பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். என்றும் சாய்பாபாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய்பாபாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் கஷ்டங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ சுபிக்ஷமாக வாழப்போகிறாய். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். அதனால் எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னை வெற்றியை நோக்கி நான் அழைத்துச் செல்வேன். உனக்கான பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். விரைவில் அதில் உன்னை அழைத்துச் செல்வேன். முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை. உனக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்று நம்பு. நேர்மறையான எண்ணங்களை உன் மனதில் அதிகமாக யோசி. நீ என் குழந்தை, உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் கொடுப்பேன். உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதில் நான் உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தர உள்ளேன் என்று நம்பு. உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லவே கஷ்டம் உன் வாழ்க்கையில் வருகிறது. ஆனால் நீயோ அந்த கஷ்டத்தையே நினைத்து கொண்டு வருத்தப்படுகிறாய். அதற்கான தீர்வை தேடி செல்வதில்லை. கஷ்டத்தை யோசிப்பதை விட்டுவிட்டு அதற்கான தீர்வு என்னவாக இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பி. அப்படி நீ யோசிக்கும் போது உனக்கான நல்ல தீர்வை உன் மனதில் இருந்து நான் கொடுப்பேன். நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கிறேன். அதனால் எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே உள்ளது. உன்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும். இதை நம்பு. நீ பலவீனன் என்பதை ஒருபோதும் நம்பிவிடாதே. இதுவரை எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கிறாய். அதையெல்லாம் கடந்த உன்னால் இப்போது இருக்கும் பிரச்சனைகளை கடக்க முடியாதா என்ன?
நீ சாயின் குழந்தை. இந்த உலகில் எவ்வளவோ பேர் இருக்க நான் உன்னை தேர்ந்தெடுத்து இருக்கிறேன் என்றால் நீ அதிர்ஷ்டசாலி அல்லவா? அப்படி இருக்கையில் நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனக்கு கஷ்டத்தை கொடுத்த நான் அதற்கான வழியையும் உனக்கு காண்பிப்பேன். நீ சாதாரணமாக வாழ பிறக்கவில்லை, சிறப்பாக வாழ பிறந்திருக்கிறாய். அதனால்தான் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன். உன்னை வழி நடத்துகிறேன் உன் தந்தையாக. நீ சிறந்த வாழ்க்கையை வாழ பிறந்த என் குழந்தை. இப்போது உள்ள பிரச்சனைகள் அந்த வாழ்க்கைக்காக உன்னை தயார்படுத்தவே அளிக்கப்பட்டுள்ளது. எப்படி ஒரு கம்பளி புழு அழகான பட்டாம்பூச்சியாக மாறுகிறதோ அதே போல் உன் வாழ்க்கையும் வண்ணமயமாக மாறும். உன் எல்லா கவலைகளையும் என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு உன் கடமைகளை செய். உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. படிப்படியாக உன் வாழ்க்கை நல்ல திசையில் மாறும். நான் மாற்றுவேன். வாழ்க்கையில் போராடும் குணத்தை பெற்று தீர்க்கமாக வாழ நினைக்கும் என் குழந்தையே, மன உறுதி இருப்பவர்களிடம்தான் அதற்கான சோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது. என்னை காண வந்த என் பிள்ளையான உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைத்தேன். எதற்கு தெரியுமா? நீ வளரவே இல்லை. உன் மனதளவில் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாய். எனது சீற்றத்தை காண்பிக்க வேண்டியதாய் உள்ளது. இத்தனை நாட்களாய் நீ பட்ட கஷ்டத்திற்கு ஒரு முடிவு காலம் நெருங்கிவிட்டது. எப்போது இதை நீ கேட்கிறாயோ அப்போதே உன் கஷ்ட காலம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது என்று தெரிந்து கொள். உனக்கான வாழ்க்கை உன்னை சேரும் நாள் மிக தொலைவில் இல்லை. நீ வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு மருந்தாய் இனி வரப்போகும் நாட்கள் அமையப் போகிறது. பணம், பொருள், சொத்துக்கள் என மகிழ்ச்சியாய் வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை நிரப்பும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நிம்மதியை உனக்கு தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நானும் எப்பொழுதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் உணர்வீர்கள். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது.
எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வுகளை விட்டுவிடாமல் தடைகள் வந்தாலும் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து பின்வாங்காதே. நன்மையை நிலைநாட்ட பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தவறுகள் ஏற்பட்டாலும் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உனது கர்ம பலன்களை அளித்து அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் நீ உன் கடமைகளை செய். நீ என் குழந்தை. உன்னை பாதுகாப்பது என் கடமை. உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. அப்படி இருக்கையில் நான் உன்னை கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க விடுவேனா? பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.